ஆட்டுக்கால் கழுவி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வேக வச்சுக்கலாம். தேவையான பொருள் எடுத்துக்கலாம்.
இந்த புடிமலையா இஞ்சி பூண்டு மதிக்கு வாங்க.
பட்டை, கிராம்பு, சோம்புலாம். எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், பட்டை எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வதங்கிறதுக்கு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மட்டன் மசாலா போட்டுக்கலாம். வேக வச்சுருந்த ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கிரேவிக்கு வேணும்னா இதோட எடுத்துக்கோங்க. சப்பாத்தி, தோசைக்கெல்லாம். நான் இப்போ சாப்பாட்டுக்கு செய்ய போகிறதால தண்ணி சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு அவ்வளோதான், ரெடி. ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு சோறு போட்டு ஆட்டுக்கால் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆட்டுக்கால் குழம்பு ரெடி.